இருந்து இந்த அமைப்பை சீரோடும் சிறப்போடும் கொண்டு செல்லுகின்ற அன்புக்குரிய நண்பர்களே, இன்றைய இளைஞர்களுக்கு சமூக அக்கறை மிகுந்திருக்கிறதா குறைந்திருக்கிறதா?
ம்.
ஐயா, இந்த அமைப்பே சமூக நல அமைப்பு.
ம். ம்.
இத்தனை பேர் இந்த விடுமுறை காலத்திலே இங்கே வந்து அமர்ந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள் என்று சொன்னாலே சமூக அக்கறை இல்லாமல் இவர்களால் வர முடியுமா?
ஆ.
வரவே இயலாது.
இங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் இளைஞர்களா?
மனசாட்சி ஐயா, மனதால் இளைஞர்கள், அவ்வளவுதான்.
ஓ, மனதால் இளைஞர்கள்.
நீங்கள் கண்ணாடியை மாற்றுங்கள், மாற்றுவீர்கள் தான் நன்றாக தெரியும்.
ஆ.
அதாவதுங்க, புகைக்கு செலவு செய்யறது ஆம்பளை, நகைக்கு செலவு செய்யறது பொம்பளை.
ஆ. ச்ச, ஆ.
பகையே இல்லாமல் இந்த சமுதாயத்தை மாற்றி அமைக்கக்கூடியவர்கள் எங்கள் இளைஞர்கள்.
ச்ச, ஆ.
சமூக சிந்தனை இருந்தால் தானே அப்படி செய்ய முடியும்.
அதான்.
ஏங்க, இந்த கொரோனா காலத்துல இந்த பகுதியிலே இந்த அமைப்பு செய்திருக்கக்கூடிய நன்மைகளை கணக்கிட்டு பார்த்தால் உண்மையிலேயே இவர்கள் இருவரும் இங்கே அமர்ந்திருக்க மாட்டார்கள்.
ச்ச, ஆ.
அவர்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு, உடை, உறையுள், மருத்துவம் அத்தனையும் செய்திருக்கக்கூடிய அமைப்பு. இளைஞர்களுக்கு இந்த சிந்தனை இருப்பதால் தானே இப்படிப்பட்ட உதவிகளை செய்ய முடிந்தது.
ம்.
நல்ல சிந்தனை இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட உதவிகள் அவர்களுக்கு தோன்றுமா?
ம்.
திரைப்படம் பார்த்துக் கொண்டு வீட்டிலேயே இருந்திருப்பார்கள். நடுவர் அவர்களே, இந்திய ஒன்றியம் அண்மையிலே ஒரு செய்தியை அறிவித்தது.
என்னதுங்க?
அக்னிபாத். ஐயா, இது நல்லதா கெட்டதா?
ம்.
இந்த ஆராய்ச்சிக்கு நான் வரல, அதை இன்னொரு நாள் வச்சுக்கலாம்.
ம். ம்.
அக்னிபாத் திட்டம், இளைஞர்கள் எல்லாம் இங்கே வந்து நீங்கள் பணிக்கு சேர வேண்டும்.
ம்.
ஐயா, அந்த திட்டத்துல என்ன பெரிய அற்புதம்? ஒண்ணும் கிடையாது. 4 ஆண்டுகள் மட்டும்தான் பணி, பெரிய அளவுக்கு ஊதியம் கிடையாது. எதிர்காலம் என்பது கேள்விக்குறி. ஆனால் அந்த திட்டத்திலே என் இந்திய ஒன்றியத்தை சேர்ந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் இத்தனை பேர் சேர்ந்திருக்கிறார்களே, நாட்டின் மீது அக்கறை இருக்கிறதா அல்லது பொழுதுபோக்குவதற்கு சேர்ந்தார்களா?
அவ்வளோ வேலை இல்லாத கஷ்டம் இருக்குதுன்னு அர்த்தம்.
வேலை இல்லாத திண்டாட்டம் என்பது ஒரு பக்கம்.
ஆ.
இன்னொரு செய்தி, இந்த நாட்டிற்கு உழைக்க வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்பதுதான் அடிப்படை செய்தி.
ஆ. ஆ.
இந்த பேருந்துல போகும் பொழுது எல்லாம் எருமாடு எருமாடா உட்கார்ந்துருப்பாங்க.
ஆ.
அவங்கெல்லாம் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு இடம் தர மாட்டாங்க.
ஆ.
ஆனால் என்னுடைய இளைஞர் அந்த பேருந்திலே தாய்மை அடைந்திருக்கக்கூடிய ஒரு சகோதரியை பார்த்தால், அம்மா உட்காருங்க.
ஆ.
ஒவ்வொரு செய்தியும் நீங்கள் பாருங்கள், இளைஞர்கள் செய்திருக்கக்கூடிய நன்மை அளவிடற்கரியது. ஐயா, நல்ல ஆசிரியரிடத்திலே படித்த மாணவர்கள் நிச்சயமா சமூக அக்கறையோட தான் இருப்பாங்க.
ம்.
அப்ப எல்லாருமே நல்ல ஆசிரியர்கள் தானே?
ம்.
இவர்களிடத்திலே படித்த மாணவர்கள் சமூக அக்கறை இருந்து எப்படி மாறுவார்கள்? மாறவே மாட்டார்கள். இன்னொரு செய்தி தெரியுமா நடுவர்களே?
ஆ.
இந்த பகுதியிலே சீருடை போட்டுக்கொண்டு பள்ளியினுடைய வேலை நாளில் ஒரு மாணவன் அங்கும் இங்கும் சுற்றி திரிய முடியாது.
மக்கள் நற்பணி கல்வி அறக்கட்டளையை சேர்ந்திருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் அந்த மாணவனையோ மாணவியோ பார்த்து விட்டால் உடனே அழைப்பார்கள். இன்று பள்ளி நாள் தானே, ஏன் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருக்கிறாய் என்று அவர்களை கேட்டு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி உண்மையாக இருக்கிறதா இல்லையா என்பதற்கு அந்த குழந்தையை நேரடியாக அவர்கள் வீட்டுக்கே அழைத்து சென்று விசாரிப்பார்கள். இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் செய்யக்கூடியது இந்த இளைஞர் பட்டாளம். இதனை இவர்கள் மனதிலே கொள்ள வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுகிறேன். ஆண்டாண்டு காலமாக சிலர் அக்கறை இல்லாமல் தான் இருப்பார்கள். அவர்களை பற்றிய சிந்தனை இவர்களுக்கு தேவையில்லை. இவங்க என்ன தெரியுமா நினைக்கிறாங்க?
சொல்லுங்க.
சமூக அக்கறைன்னா ஒரு போர்டு போட்டுக்கிட்டு இளைஞர்கள் எல்லாம் அங்க உட்கார்ந்துருக்கணும், வர்றவங்க போறவங்க எல்லாம் உதவி செஞ்சிருக்கணும், அதுதான் அவங்களுடைய சிந்தனை.
ம்.
ஏன் அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளைலாம் கிடையாத? அவன் வேலைக்கு போக கூடாதா?
ம்.
அவன் குடும்ப பணியை பார்க்க கூடாதா?
ம்.
அதற்கு என்று ஒரு நேரத்தை ஒதுக்கி அக்கறையோடு செயல்படக்கூடிய இளைஞர்கள் மிகுந்திருக்கிறார்கள். அவர்களுடைய செயல் தொடர்கிறது என்பதைத்தான் இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஐயா, இந்த பேஸ்புக்கு, வாட்ஸ்அப், ட்விட்டர்லாம் வந்திருக்க, இதெல்லாம் உண்மையிலேயே இளைஞர்களுக்காகத்தான் வந்திருக்கிறது என்று எண்ணுகிறேன். எங்கேனும் ஒரு தவறை அவர்கள் கண்டுவிட்டார்கள் என்று சொன்னால் உடனடியாக பதிவிடுகின்றார்கள். பதிவு உரிய இடத்திலே போய் சேர்ந்தவுடன் என்ன தீர்வு கிடைக்க வேண்டுமோ அந்த தீர்வு கிடைக்கிறதே, அதற்கு இந்த சமூக அக்கறை உடைய இளைஞர்களின் பதிவுதானே முதற் காரணமாக இருக்கிறது. இந்த பகுதியிலேயே நான் இதை வச்சு நிறைய சொல்லாங்க. எத்தனை இரத்த தான முகாம், இதெல்லாம் அக்கறை இல்லாத இளைஞர்களாலா செய்ய முடியும்? உடல் உறுப்பு தானத்திலே இந்திய ஒன்றியத்திலேயே நம்முடைய தமிழ்நாடு முதல் இடத்தை வகிக்கிறது என்று சொன்னால் யாருடைய செயல்பாடு மிகுந்திருக்கிறது? இளைஞர்களின் செயல்பாடு அளவா மிகுந்திருக்கிறது? இளைஞர்கள் நிறைய பேர் படிச்சுட்டு மேற்கொண்டு என்ன படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு ஏற்கனவே தேர்வாகி இருக்கக்கூடிய IAS, IPS, IRS போன்றவர்கள் எல்லாம் அந்த இளைஞர்களை அழைத்து வாருங்கள், எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால் நான் வழிகாட்டுகிறேன் என்கிறார்களே, இதெல்லாம் சமூக அக்கறை மிகுந்ததற்கு எடுத்துக்காட்டு இல்லையா?
அதானே.
எந்த நோக்கத்திலே இவர்கள் சொல்லுகிறார்கள் என்று தெரியவில்லை. பண்புடையார் பட்டுகுந்த உலகம் அது இன்றே மண்புக்கு மாய்வது மண் என்றான் வள்ளுவ பேராசான். இந்த உலகம் ஏன் இன்று வரை அழியாமல் இருக்கிறது? பண்புடைய சமூக அக்கறை உடைய இந்த பகுதியில் மட்டுமல்ல, இந்திய ஒன்றியத்திலே பல்லாயிரக்கணக்கானவர்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த நாடு அழியாமல் இருக்கிறது என்பதனை நான் வள்ளுவன் குரலை வைத்து மேற்கோளாக காட்டுகிறேன். ஐயா, அண்மையிலே ஒலிம்பிக் போட்டியிலே வினேஷ் போகத் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சகோதரி பரிசுக்கு உரியவள் இல்லை என்று அந்த அமைப்பு தடுத்தது.
எத்தனை இளைஞர்களுடைய ரத்தம் கொதித்தது. அந்த இளைஞர்கள் ஏன் அப்படி துடித்தார்கள்? அவர்கள் இந்த நாட்டின் மீதும் இந்த மக்கள் மீதும் அதிக அளவுக்கு அக்கறை வைத்திருந்த காரணத்தினால் தானே அப்படி துடித்தது. இந்த வயநாட்டில் ஏற்பட்ட இயற்கை இடையூற்றை எல்லாம் உதவி செய்வதற்காக இத்தனை இளைஞர்கள் என்றார்களே, இதை இவர்கள் மறந்து விட்டார்களா? இவர்களுக்கு கொடநாடு மட்டும்தான் தெரியும், கொலையும் கொள்ளையும் தான் தெரியும், வயநாட்டை மறந்து விட்டார்கள் என்று எண்ணுகிறேன். இதே பகுதியிலே வலம் வந்தவர் தான் ஞானவேல் என்று சொல்லக்கூடியவர், இயக்குனர் பிரம்மா என்று சொல்லக்கூடியவர். அவர்கள் இருவரும் எடுத்திருக்கக்கூடிய திரைப்படத்தை பாருங்கள். ஜெய் பீம், குற்றம் கடிதல், சமூக அக்கறையோடு இருக்கக்கூடிய இளைஞர்களால் தான் இந்த செயல்களை செய்ய முடிகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஐயா, பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சேர்க்கைக்கு மட்டும்தான் இப்பொழுது சாதி பேசப்படுகிறது. எந்த இளைஞனாவது எங்க ஊர்ல இல்லைங்க, பேரு 2 எழுத்துல இருக்கும், இல்லைன்னா 3 எழுத்துல இருக்கும். ஆனா அவன் ஜாதிய பெருசா போட்டுப்பான். இன்னைக்கு இளைஞர் சமுதாயத்தில் எந்த ஒரு ஆணாவது அல்லது எந்த ஒரு பெண்ணாவது தன்னுடைய சாதியை பக்கத்திலே போட்டுக் கொள்ளக்கூடிய இழிவான செயலை கண்டிருக்கிறீர்களா? காணவே இயலாது. என்னுடைய பார்வையில் நான் அதை மிகப்பெரிய உயர்வாக கருதுகிறேன். சாதி நோயை ஒழிக்கக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்யக்கூடியவர்கள் என்னுடைய இளைஞர்கள். இந்த காதல் திருமணம் செய்யறது கூட எதுக்காக தெரியுங்களா? எப்படியாவது ஜாதி ஒழியட்டுங்கிறதுக்காக தான் காதல் திருமணம் பண்றாங்க. நம்ம சிரிக்கிறாங்க பாருங்க, அவங்களும் அப்படிதான் பண்ணிக்கிட்டவங்க.
அப்படியா?
பாரா ஒலிம்பிக்ல அன்பு சகோதரர் மாரியப்பன் வெற்றி பெற்றார். தமிழ்நாடு முழுவதும் இருந்து அவருக்கு பரிசு பொருள் வந்து சேர்ந்தது. அந்த மாரியப்பன் மிகப்பெரிய வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் கிடையாது, சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். அந்த மாரியப்பன் என்ன தெரியுமா செய்தார்? தனக்கு கிடைத்த பரிசு பொருள்களில் 30 லட்சம் ரூபாயை தான் பயின்ற பள்ளிக்கூடத்திற்கு கொடுத்தார். அந்த 30 லட்சம் ரூபாய் இருந்தது என்று சொன்னால் அவங்களுடைய குடும்பம் பொருளாதாரத்தில் இன்னும் சற்று மேலோங்கும். அந்த நிலையை தவிர்த்தாரே அந்த இளைஞர். இப்படிப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இவர்களுக்கு இளைஞர் சமுதாயத்திலே சமூக அக்கறை குறைந்திருக்கிறது என்று சொல்வதற்கு எப்படி வாய் வருகிறது? பரபரப்பான நகரம் திண்டுக்கல். திடீர்னு பார்த்தாக்க திண்டுக்கல்ல ஒரு அறிவிப்பு, மொய் விருந்து அப்படின்னாங்க. என்னடா அது மொய் விருந்துன்னு பார்த்தாக்கா, அங்க முஜிப் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர், அந்த இளைஞர் எல்லாரையும் கூப்பிட்டு மொய் விருந்து வைக்கிறார். அந்த இளைஞர் ஒரு விளக்கம் கொடுத்தார் பாருங்க. வயநாட்டுக்கு சென்று என்னால் உடல் உழைப்பு தர இயலவில்லை, ஆனால் நான் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மொய் விருந்து எப்பொழுது வைப்பார்கள்? குடும்பத்திலே பொருளாதார நலிவு ஏற்பட்டால், பாதிப்பு ஏற்பட்டால் மொய் விருந்து வைப்பார்கள். வயநாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய சொந்தங்களுக்கு நான் உதவ வேண்டும் என்று எண்ணினேன். இந்த மொய் விருந்தின் மூலம் கிடைக்கக்கூடிய பணத்தை அவர்களுக்கு அனுப்பி வைப்பதற்காக மொய் விருந்து வைத்தேன் என்று சொன்னாரே முஜிப் ரஹ்மான். இவங்களையெல்லாம் இவர் கேள்விப்பட்டதே இல்லை என்று சொல்லுகிறேன். அக்கறை என்பது வீதியிலே சென்று உதவுவது மட்டுமல்ல, தன்னுடைய பணியை தான் ஒழுங்காக செய்தாலே அதுவும் அக்கறைதான். ஐயா, ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒரு இளைஞர், சிவகுரு பிரபாகரன் என்று சொல்லக்கூடிய இளைஞர், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய உழைப்பின் காரணமாக IAS தேர்விலே வெற்றி பெறுகிறார். முறையான வயது வந்தது. திருமணத்துக்குரிய சூழலை அவருடைய பெற்றோர்கள் ஏற்பாடு செய்தார்கள். அவரை திருமணம் செய்து கொள்வதற்கு IRS, IPS எத்தனையோ பேர் வந்தாங்க. ஆனால் அந்த பிரபாகரன் என்று சொல்லக்கூடிய இளைஞர் சொன்னார், எனக்கு எந்த பதவியில் உள்ளவர்களும் வேண்டாம், மருத்துவம் படித்த பெண் தான் வேண்டும் என்றார். வீட்டிலையும் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. சென்னையிலே ஒரு புகழ் வாய்ந்த கல்லூரியினுடைய பேராசிரியர் தன்னுடைய மருத்துவம் படித்த பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து கொள்வதற்கு முனைந்தார். அந்த பெண்ணும் திருமணம் செய்து கொள்ள ஒப்புதல் தெரிவித்தார். பெண் பார்க்கும் படலம், மாப்பிள்ளை பார்க்கும் படலம் எல்லாம் முடிந்தது. இந்த இளைஞர் வரதட்சணை கேட்டார். என்ன தெரியுமா வரதட்சணை கேட்டார்? நான் கிராமத்தில் பிறந்தவன், எங்களுடைய சுற்று வட்டாரம் எல்லாம் மிகவும் நலிவுற்ற மக்கள் வாழுகின்ற சூழல். அப்படிப்பட்ட மக்களுக்கு வாரத்திலே 3 நாள் நீங்கள் மருத்துவம் பார்க்க வேண்டும், பணம் வாங்கிக் கொள்ளாமல். இதற்கு நீங்கள் உடன்பட்டீர்கள் என்று சொன்னால் உங்களை நான் மணந்து கொள்கிறேன், இல்லை என்றால் நான் விரும்பவில்லை என்று சொன்னார். கிருஷ்ண பாரதி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி உடன்பட்டால், திருமணம் செய்து கொண்டால் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 1000 எடுத்துக்காட்டுகளை என்னால் சொல்ல முடியும். இன்றைய இளைஞர் சமுதாயம் அக்கறையோடு இருக்கிறது. சார், எல்லா காலகட்டத்திலையும் அக்கறை இல்லாதவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்க தான் செய்வாங்க.
சரி,
அவர்களை மட்டுமே நீங்கள் சான்றாக காணாதீர்கள், அவர்களை புறந்தள்ளி விடுங்கள். நல்லது செய்யக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், அவர்களை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சமூக நல அறக்கட்டளை எப்படி நல்லதை செய்கிறதோ, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவை சேர்ந்தவர்கள் நல்லதை செய்கிறார்கள். இங்கே நண்பர் அதியமான் பேசுகின்ற பொழுது வார்த்தையை சொன்னார். நான் ஒரு சமயம் தேர்தலில் கிருஷ்ணமூர்த்தியை எதிர்த்து நின்றால் கிருஷ்ணமூர்த்தி வெற்றி பெறுவார் என்றார். என்ன காரணம்? அதியமானுக்கு இல்லாத அறிவா? அவருக்கு இல்லாத மொழிநடையா? அவருக்கு இல்லாத செல்வாக்கா? அவர் சொல்லிய செய்தி சமூக அக்கறை நிறைந்திருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவார்கள் என்பதனை வலியுறுத்துவதற்காக சொன்ன செய்தி. இவற்றையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இன்றைய இளைஞர்கள் சமூக அக்கறையிலே மிகுந்திருக்கிறார்கள். இன்னும் சிறப்பான நன்மைகளை செய்ய இருக்கிறார்கள். அவர்களை பாராட்டுவது நம்முடைய கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.